வணக்கம். இதோ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் மேல்மாந்தையில் ஸ்ரீ பதினெட்டாம் படி மூலிவன கோவில் கிராமத்தில் இருக்கும் பதினெட்டாம் படி மூலிவன கோவிலில் இருக்கும் கருப்பசாமி அதன் கோயிலில் ஆடி அமாவாசை திருவிழாவை முன்னிட்டு இங்கே வருகை தரும் அனைத்து மக்களுக்கும் குழந்தை பாக்கியங்களும் நறுமணங்களும் எல்லா தெய்வங்களும் நம்பியிருந்தாலும் டாக்டர்மார்களும் எழுதியில்லாலும் நமது எங்கள் தெய்வம் கற்பனின் அருளோடு குழந்தை பாக்கியம் கொடுத்து அருளோடு அனுப்பி வைக்கும் எங்கள் பாக்கியம். இது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எங்கள் மேல்மாந்த கிராமத்தில் இருக்கும் ஸ்ரீ பதினெட்டாம் படி முழுவன கருப்பன்சாமி கோவில். இப்பொழுது உங்களுக்கு வேண்டியது, இப்பொழுது மகனுக்கு திருமணம் ஆகணுமா? வந்து நம்பி வாருங்கள், எங்கள் கற்பனிடம் வாருங்கள். வந்து அப்பா கற்பனை என் மகனுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த அம்மாசி வந்துங்க, அடுத்த அம்மாசிக்குள் எங்கள் கற்பன் உங்களுக்கு அருள் கொடுத்து திருமண மாலை எடுத்து கொடுத்து திருமணம் நடக்கும். அப்பா கற்பனை என் மகளுக்கு குழந்தை பாக்கியம் கொடுங்கள் அப்படி என்று இந்த அம்மாசிக்கு வாழ்ந்து எங்கள் கற்பனிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். அடுத்த அம்மாசிக்கு வாருங்கள், எங்கள் கற்பன் உங்களுக்கு உங்கள் மகளுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பார் என்று நம்பியோடு கொடுத்து இதுவரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பாக்கியம் குழந்தை பாக்கியம் கொடுத்து இதுவரைக்கும் இந்த வருஷத்தோடும் இரண்டாயிரத்துக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கொடுத்து இந்த கற்பனின் அருளோடு எல்லாமே பெருமாக இருக்கு. எல்லா மக்களும் அனைவரும் வந்து ஆனந்தோடும் வந்து போய் இருக்கிற மாதிரி எங்கள் கற்பன் அருளோடு வந்திருக்க. அனைவரும் வருக, அருளிடம் எங்கள் கற்பனின் அருள் பெறுக. அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பசாமி மூலவன கோவில் அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க.